சார், சமீப காலத்தில் தமிழகத்தில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை பார்க்கும் பொழுது இந்த திராவிட மாடல் அரசுக்கு டார்ச் லைட் அடித்து முட்டு கொடுக்கக்கூடிய கமலஹாசன் நடித்த ஒரு படத்தில் வந்த ஒரு ஃபேமஸான டயலாக் எனக்கு ஞாபகம் வருது. இந்த குருதி புனல்ங்கிற ஒரு படத்தில் இங்கே யாருக்குமே சேஃப் இல்லை அப்படிங்கிற ஒரு டயலாக் ரொம்ப ஃபேமஸானது. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் அப்படித்தான் அப்படின்னு தோணுது. நேற்று நடந்த இரண்டு சம்பவங்கள். ஒன்று, பாஜக தலைமை அலுவலகமான டி நகரில் இருக்கக்கூடிய கமலாலயம், அங்கே திடீர்னு வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்கிறது. அந்த ஹாக்ஸ் கால் அப்படின்னு சொல்கிறாங்க. திடீர்னு இப்போ உள்ளே போய் அந்த மோப்ப நாய்கள்லாம் வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. மூணு ஃப்ளோரையும் சல்லடையாக போட்டு இது பார்த்ததுல இல்லை அப்படின்னு வந்திருக்கு. ஆனால் இது சம்மந்தப்பட்ட நபர் இதற்கு அந்த ஹாக்ஸ் கால் பண்ணது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த ஃபோன் நெட்வொர்க் காட்டுறது வேலூரில் அப்படின்னு. இப்போ அது சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு, பட் அங்கே ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறது வேலூர் பகுதியில் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆளை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, பட்டியல் சமூகத்திற்கான ஒரு கட்சி என்று சொல்லக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சி மாயாவதி தலைமையில் இருக்குது. அந்த கட்சியுடைய தமிழகத்துடைய தலைவராக இருக்கக்கூடியவர் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவர். அவர் நேற்று ஏழு மணிக்கு அவர் வீட்டு வாசல்ல நின்று பேசிட்டு இருந்திருக்கார் நண்பர்களோடு. ஒரு ஆறு பேர் வந்த முகம் தெரியாத கும்பல் வந்து சரமாரியாக அவரை வெட்டியிருக்கிறாங்க. சிகிச்சை பலன் என்று செத்து போயிருக்கார். சட்டம் ஒழுங்கு இப்படி பல்லிழிக்கிறதே திராவிட மாடல் அரசுல, இதை எப்படி பார்க்க?
நீங்கள் முதல்ல ஒரு உதாரணம் சொன்னீங்க, அதில் வந்து யாருக்குமே இங்கு பாதுகாப்பு இல்லை. அது வந்து முன்னால் ஒரு சின்ன ஒரு வாக்கியம் சேர்க்கணும். என்னன்னா, கோபாலபுர குடும்பம் மற்றும் திமுக அல்லக்கைகள் தவிர யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. அதுதான் உண்மை. தமிழகத்தில் பாஜக அலுவலகத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்கிறது. நமக்கு அதிகாரப்பூர்வமற்ற சில தகவல் வந்திருக்கு, அது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். என்ன தகவல்னா, சில நாட்களுக்கு முன்னாடி சென்னையில் இதே போல் கோயம்பேடு காவல் நிலையத்துக்குட்பட்ட அந்த ஆர்காட் ரோடில் ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் ஒரு சலவை தொழிலாளி கைது பண்ணாங்க.
ஆமாம்,
மேற்கு வங்கத்தில் ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. பாருங்க எப்படி நெட்வொர்க் எப்படி வருது பாருங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு அவனை அரெஸ்ட் பண்ணும்போது அவன் என்ன சொல்கிறான், அவன் வந்து சகாத தொடர்புடையவன், அவன் மூலமாக வந்து இவங்க இங்கே தொடர்பு வருது.
சகாதத்துக்கு
இங்கே சலவை தொழிலாளி, அதுக்கு முன்பு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கக்கூடிய அந்த காலனி குடியிருப்பு பகுதியில் குவார்டர்ஸில் போய் அவர் வந்து வேவு பார்க்க போகிறார் கட்டட தொழிலாளியாக.
ஆமாம் குவார்டர்ஸில்
அப்புறம் அங்கேருந்து இங்கே வந்துடுறார். இப்போ அவர் அரெஸ்ட் பண்ண பிறகு தஞ்சாவூரில் போய் பல பேர் பிடிக்கிறாங்க. இப்போ தஞ்சாவூரில் பிடிச்சதுல முக்கியமான ஒரு புள்ளி வந்து பிடிச்சிருக்காங்க. அவங்க மூலம் பல விஷயம் வெளியில் வந்துடும்.
அப்படி பிடிபட்ட முக்கிய புள்ளியை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி தான் இந்த வெடிகுண்டு புரளியே வந்து வந்திருக்கிறது. வெடிகுண்டு அவரை விடுவி விடுவிக்காட்டா நாங்கள் வெடிகுண்டு வைப்போம் என்று சொல்லுவோம், மிரட்டல் வந்திருக்கிறது என்று ஒரு உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவல் வந்திருக்கிறது. அப்படி அது உறுதிப்படுத்தப்படுமையானால் மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்கு இருக்குன்னு நம்ம பார்க்க முடியும். ஆக எந்த அளவுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு நீங்கள் சொல்வது போல தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கே இல்லைன்னு சொல்ல முடியும்.
ஒரு ரெண்டு நாள் முன்னாடி, அதாவது எல்லா கட்சிக்கும் இந்த பிரச்சனை இருக்குங்கிறது, அதிமுகவை சார்ந்த இன்னும் சொல்ல போனால் எடப்பாடிக்கு வலதுகரம் என்று சொல்லக்கூடியவர் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டார். காரணம், கஞ்சா அங்க யாரு விற்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திமுகவை சார்ந்த பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு பெண் அவருடைய கணவர் வெட்டி கொண்டு இருக்கிறாருன்னு இப்போ செய்தி வந்திருக்கு. அது சம்பந்தமாக பெரிய போராட்டங்கள்லாம் அதிமுக அறிவிச்சதை பார்க்குறோம்.
ஆகவே ம தமிழக மக்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இருக்குன்னா ஒரே ஒன்று தான் இருக்கணும். நீங்கள் திமுக கட்சியை சேர்ந்தவராக இருக்கணும், அல்லது திமுக கட்சி ஆதரவாளராக இருக்கணும். இல்லாட்டி உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இதான் தமிழகத்தின் நிலைமை. இப்போ அடுத்த நீங்கள் செய்தி சொன்னீங்க ஆம்ஸ்ட்ராங். இப்போ என்ன சொல்கிறாங்க, இம்மீடியட்டாக வரக்கூடிய தகவல் என்னன்னா முன்விரோதம் காரணமாக வெட்டி கொல்லப்பட்டார்.
எல்லா கொலையும் ஏதோ ஒரு வகையில் அப்படித்தானே இருக்கும்.
ஆமாம், அதாவது என்ன சொல்கிறாருன்னா, இவர் வந்து ஏற்கனவே ஒருத்தர் வெட்டிட்டாராம், வெட்டி கொன்னுட்டாராம்.
ம் சரி சரி,
அப்படி கொலை கொலையால் பாதிக்கப்பட்ட அந்த அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, திருப்பி வர வெட்டி கொண்டு இருக்காங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஆமா, தமிழகத்தில் இந்த அளவுக்கு வந்து சாதாரணமாக வந்து வெட்ட வெட்டி கொள்றது வந்து சாதாரணமாக இருக்கு.
தீனிக்கு தானி சரியா போச்சு.
இவர் அவரை வெட்டுவார், அவர் வெட்டுவார், ரெண்டுமே நடக்கும், போலீஸ் பேசாமல் இருக்கும் என்று என்கின்ற அளவுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கிறது தமிழகத்தில் என்பதைத்தான் இந்த செய்தி நமக்கு காட்டுகிறது. இன்னும் போக போக நமக்கு என்ன அது விசாரணை வரும். ஆனால் தமிழ்நாட்டில் சுருக்கமாக சொன்னோம்னா, நீங்கள் பாம் வச்சீங்கன்னா உங்களை வந்து ரிலீஸ் பண்ணிடுவான்,
அது எல்லா கட்சிகளும் அதுக்காக போராடவே செய்யும், சட்டமன்றத்தில் பேசுவாங்க.
போராடவே செய்வாங்க. ஆமாம், உங்களுக்கு ஆதரவாக திரண்டே வந்துடுவாங்க. கொலை பண்ணாலும் உங்களை வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இந்த அரசு இந்த மாதிரி செய்கிறதே என்று ஒரு ட்வீட் போட்டால் ஜாமீன் வர முடியாத அளவுக்கு நீங்கள் உள்ள தூக்கி அரைச்சி உள்ள அடைச்சி வச்சிருவோம். இந்த அளவுக்கு தான் தமிழகத்தில் சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே அதற்கேற்றபடி தான் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.